மக்களே, இப்போ நாம ஒரு ஆட்டோக்காரரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டோக்காரர் இருந்தார், அதாவது சென்னையில். அவர் பேர் தர்மராஜ். அவர் வந்து 45 வயசு. அவர் 20 வருஷமாக ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. அவர் குடும்பம் வந்து வடபழனியில் இருக்கு. அவருக்கு மனைவி, 2 பொண்ணுங்க. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் டி நகர் பக்கம் வராரு. அதுக்கு முன்னால இது உங்க சேனல், நம்ம சேனல், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா. 3 பேர் தான் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ள போவோம். காலை ஒரு 11 மணி அன்னைக்கு பார்த்து சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஒரு 45 வயசு மதிக்கக்குள்ள ஒரு பெண்மணி வராங்க. இது மாதிரி வேளச்சேரி போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கம்மா போகலான்னு சொல்லி அவங்கள ஏற்றிக்கிட்டு இவர் வந்து வேளச்சேரி பக்கம் போறாரு. போய் குறிப்பிட்ட இடத்துல அவங்க வீட்டுக்கு முன்னால நிறுத்துறாரு. அது மிகப்பெரிய பங்களா. அங்க இறங்கி என்ன பேசணுமோ அந்த பணத்தை கொடுத்துட்டு இந்த அம்மா தன்னோட கொண்டு வந்த ஏகப்பட்ட பர்ச்சேஸ் பண்ண லக்கேஜுங்களை எடுத்துக்கிட்டு போறாங்க. போன பிறகு இவர் அடுத்தது சவாரிக்கு கிளம்பும்போது 2 பெண்கள் வராங்க. அவங்கள ஏற்றிக்கிறாரு, அடையாறுல இறக்குறாரு. இப்படி 2-3 சவாரி முடிஞ்ச பிறகு நேரா தன்னுடைய வீட்டுக்கு வடபழனிக்கு போறாரு. போய் வீட்டு முன்னால நிறுத்துறாரு. அவர் வீடு வந்து மிக சாதாரண வீடு. நிறுத்துற பிறகு எப்போதுமே ஆட்டோக்காரங்க ஒரு வேற ஏதாச்சும் பொருட்கள் இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஆட்டோ விட்டு போவாங்க. அது மாதிரி இவர் இறங்கி ஏதாச்சும் பொருளா இருக்கான்னு பின்பக்கம் சீட்டுக்கு பின்பக்கம் பார்க்கறாரு. அங்க வந்து ஒரு கவர் ஒன்று இருக்கு. கவரை எடுத்து பார்க்கறாரு. பார்த்தாக்கா ஒரு ஜுவல்லரி பாக்ஸு. அதை திறந்து பார்த்தாக்கா ஒரு செயின், 2 வளையல், அதனுடைய சுமார் ஒரு 10 பவுன் இருக்கும். இதை பார்த்த பிறகு இப்பெல்லாம் யார் விட்டு போயிருப்பாங்க போது அவருக்கு முதல்ல கவனத்துக்கு வந்தது, முதல் சவாரி ஏறினாங்கல்ல டி நகர்ல, அந்த பெண்மணி தான் ஞாபகம் வந்தது. இதுக்கு இடையில 2-3 சவாரி வந்திருக்காங்க, யாருன்னு நமக்கு தெரியாது சொல்லிட்டு சாப்பிட கூட இல்லை. நேரா அந்த ஜுவல்லரியை எடுத்துக்கிட்டு வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சாரு. சார், இது மாதிரி வந்தாங்க, இது யாருன்னு தெரியல, ஒப்படைச்சோன்ன உடனே அங்கே உள்ள காவலர்கள் எதுக்கும் ஒரு போட்டோ கிட்ட எடுத்துட்டு சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டாங்க. இவர் நேராக வீட்டுக்கு வந்தாரு, சாப்பிட்டாரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 4:30 மணிக்கு தான் திரும்ப அவர் சவாரிக்கு போவார். ரெஸ்ட் எடுத்து இருக்கும்போது ஒரு 4:30 மணி 5 மணி இருக்கும். 2 போலீஸ்காரங்க அவரை வீடை தேடி வந்தாங்க.
வந்து வாங்க ஸ்டேஷன்ல வந்து அவங்க வந்து வந்திருக்காங்க, அவங்களா நீங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் சொல்லி இவரை கூட்டு போனாங்க. இவர் வடபழனி ஸ்டேஷனுக்கு போனாரு. காலையில ஏறின அந்த பெண்மணி தான் இருந்தாங்க. அவங்க அவங்க தான் தெரிஞ்சுது. இவங்க அவங்களுடைய பொருள் தானா என்ன வெரிஃபிகேஷனுக்கு அந்த வாங்கின ரசீதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜுவல்லரியில தான் அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த பில்லு அதனோட இது எல்லாமே தெரிஞ்ச பிறகு அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அந்த பெண்மணிகிட்ட. கூடவே இவருக்கு ஒரு சால்வை போடுறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. அடுத்த நாள் பேப்பர்ல வருது, நியூஸ்லயும் வருது. இவரை பத்தி பெருமையா எல்லாம் பேசுறாங்க. வீட்டில் எல்லாம் தெரிஞ்சோன்னா ஒய்ஃப் கேட்குறா, ஏங்க அந்த நாங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், பொண்ணுங்களை படிக்க வைக்கணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, நீங்க அமுக்கியிருக்கலாமே அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்ல, முட்டாள்தனமா பேசாத, நம்ம போலீஸ்காரங்கன்னா சாதாரண நினச்சியா, எக்காரத்தை கொண்டுட்டு எப்படி கண்டுபிடிச்சுவாங்க, அது மட்டும் இல்லை இன்னொருத்த பொருள் நமக்கு எதுக்குமா, அந்த மன உளைச்சலே நம்ம நிம்மதி இல்லாம ஆயிடும், தூக்கமும் வராது, அப்படி மற்ற இன்னொருத்தவங்களுடைய பொருள் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு இவர் வேளச்சேரி பக்கம் அந்த பக்கம் போகும்போது திரும்பவும் அந்த பெண்மணியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அவங்கள ஏற்றிக்கிட்டு மற்ற அவங்க குறிப்பிட்ட சொன்ன இடத்துக்கு போயிட்டு அவர் இறக்கி விட்டுட்டு வந்தாரு. இப்படி இப்ப வந்து ஆட்டோவில் போகணும்னா இந்த அம்மா அங்கேருந்து ஃபோன் பண்ணி இவரை வர சொல்லி சொந்தக்காரவங்க இடத்துக்கு மற்ற இடத்துக்கு போற போதெல்லாம் இந்த ஆட்டோவை பயன்படுத்திட்டாங்க. இப்ப அந்த பெண்மணிக்கும் தர்மராஜான ஆட்டோக்காரருக்கும் ஒரு நட்பு கிடைக்குது. ஒரு நாள் அவர் ரொம்ப சோகமா இருக்கும்போது இந்த அம்மா சவாரி ஏறிட்டு போயிட்டு இருக்கும்போது, என்ன தர்மராஜா ஏன் கவலையில் இருக்கான் போது, இல்லம்மா டியூ கட்டணும், பொண்ணுக்கு பீஸ் கட்டணும், என்ன தன்னுடைய கவலையெல்லாம் சொல்லும்போது அந்த அம்மா உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஒரு 25,000 ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லும்போது இந்த அண்ணன் உடனடியாக தன்னிட்ட இருந்த 25,000 ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க. இப்ப காலப்போக்கில் அடிக்கடி இவங்க வந்து பண உதவி செய்ய இவர் வாங்கிக்கிறாரு. திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அவர் ஃபீல் பண்றாரு, பரவாயில்ல பரவாயில்ல அதனால என்ன அப்படின்னு இந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல இந்த அம்மாவுக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்கே செட்டில்டு. இப்ப இந்த நகை விஷயம் தொலைஞ்சு போனது, இந்த ஆட்டோ டிரைவரை பத்தி அத்தனையும் தன்னுடைய பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பெருமையா சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல இது மாதிரி கடனும் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் அவங்க போன்ல தன் பெண்ணுகிட்ட சொல்றது எல்லாத்தையுமே, இல்லம்மா இப்படி 3 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருக்க, நீ வாங்கிடுமா அப்படின்னு அம்மா பொண்ணு சொல்ல, சரிம்மா நான் கேட்குறேன், எனக்கு கொடுத்துட்டேன், அது கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னாக்கா அந்த இவ்வளவு 10 பவுன் நகையை கொண்டு வந்து ஹானஸ்டா கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் எப்படி கேட்கறது அப்படின்னு யோசனை தான் இருக்கு. நீ சொன்னதுனால நான் போய் கேட்கறேன், அடுத்த நாள் வந்து கேட்கறேன் சொன்னாங்க. சரின்னு அடுத்த நாள் மீட்டிங்கில் இந்த அம்மா, என்னப்பா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்க, அந்த பணத்தை எப்படிப்பா கொடுக்க போற, என்ன எனக்கு பணம் தேவையா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரிம்மா நீங்க வாயை திறந்து கேட்டுட்டீங்க, நான் எப்படியாச்சும் புரட்டி இது பண்ணி கடன்களை வாங்கி ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேம்மான்னு சொல்லிட்டு போனாரு. போய் நாளைக்கு நான் அல்லது 2 நாள் கழிச்சு உங்களை மீட் பண்றேன்னு சொல்லிட்டு போனவர் வரவே இல்லை. இந்த அம்மா ஒரு 3 நாள் கழிச்சு ஃபோன் பண்றாங்க, யாரும் எடுக்கல. என்னடான்னு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ஆளு திட்டம் போட்டு நம்மளுக்கு இந்த நகையெல்லாம் ஒப்படைச்சிட்டு நம்ம மேல ஒரு நல்மதிப்பை பெற்று சிறுக சிறுக நம்மள்ட்ட இது வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு கடைசியில் இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு ஃபீலிங். சரி போனா போகுது, ஏன்னா இவங்க பணக்காரங்க, எக்கச்சக்கமா பணம் இருக்கு, பேங்க்ல ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கு, இது 3 லட்சம்னா பெரிய விஷயமா அப்படின்னு அடுத்த நாளே தன்னுடைய பொண்ணுகிட்ட இதுமாரி அந்த தர்மராஜா நம்மளை ஏமாத்திட்டாருமா அப்படின்னு சொன்னான். சரி விட்டு சொல்லம்மா, இனிமேல் கேர்ஃபுல்லா இரு, யாரையும் நம்பாத. இந்த ஒரு நாள் ஒரு காலையில ஒரு 10 மணி இருக்கும். அந்த நேரத்துல வெளியில வந்து ஒரு பொண்ணு வெளியே நிக்கிறாங்கன்னு வீட்டுல வேலை செய்யற ஒரு அம்மா, அதாவது ஒரு சமயக்கார பண்ணி வந்து இந்த அம்மா கிட்ட சொன்னாங்க. யாரு வந்து யாருமா யாருன்னு கேட்டுட்டு வா. போய் கேட்ட பிறகு தர்மராஜா பொண்ணு ஆட்டோ டிரைவரு அப்படி சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, உடனே அவங்களுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆச்சு, 3 லட்ச ரூபா வாங்கிட்டு போன தர்மராஜாவுடைய பொண்ணாதான் இருக்குன்னு சொல்லி வர சொல்லுமா. நான் வந்தோன்னு உட்காந்து, அம்மா உன் பேர் என்னன்னு? என் பேர் ஜெயந்திங்க. அம்மா நீ என்ன அவங்க அப்பா நல்லா இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்லைம்மா எங்க அப்பா இறந்து 3 வருஷம் ஆச்சு. என்னம்மா சொல்ற? ஆமாங்க, உங்ககிட்ட பணத்தை வாங்கின பிறகு கொடுக்கணும்னு நினைச்சாரு, ஒரு ஆக்சிடென்ட் இல்லை அடிபட்டு அவருடைய போனும் சரி ஆட்டோவும் நொறுங்கி எல்லாம் போச்சு.
அப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது எங்கள் அப்பா இந்த மேட்டரெல்லாம் சொன்னார். இப்போ வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியாதும்மா, நான் பணம் வாங்கினதே உன் படிப்புக்கு தான். நீ படித்து ஒரு வேலைக்கு போன பிறகு அந்த பணத்தை கொண்டு போய் மாதம் மாதம் உன்னால் என்ன முடியுதோ அதை கொண்டு போய் கொடுத்து அந்த கடன் அடைச்சிடுமா அப்படின்னு சொன்னாருங்க. இப்போ வந்து நான் ஒரு நல்ல வேலையை சேர்த்துட்டேன். முத மாதம் பணம் என் வீட்டு செலவு போக ஒரு 10,000 மாதம் மாதம் நான் கொடுத்து உங்கள் கடனை அடைச்சிடுறாங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது இந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நம்ம ஏதோ தப்பாக நினச்சிட்டோம். எப்போ ஒருத்தன் ஒரு ஹானஸ்டாக இருக்கானா லைஃப் லாங் ஹானஸ்டாக தான் இருப்பான். நம்ம வந்து அவன் ஹானஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்து நம்மள்ட்ட இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்னு நம்ம நினைச்சோம். உண்மையிலேயே அந்த தர்மராஜா கிரேட்டு தான் நினச்சி, இல்லைம்மா நீ வச்சுக்க அம்மா, நீ இப்போ வந்து உங்கள் அம்மா உன் தங்கச்சி யார் எல்லாம் இருக்க என்ன சொல்லியிருக்காரு, என் தங்கச்சி இப்படி படிக்கிறா, நான் இந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க, பரவாயில்ல, இங்கே அவுட்டர்ஸில் இடம் இருக்கு, நீ உங்கள் அம்மா உன் தங்கச்சி எல்லாம் இங்கே வந்துருங்க, படிப்பு செலவை பற்றி கவலைப்படாதீங்க, நான் உன் தங்கச்சியை நல்லா படிக்க வைக்கிறேன். ஏன்னா ஒரு ஹானஸ்டான ஒருத்தவங்களை நம்ம மதிக்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும். நான் தப்பாக நினச்சிட்டேன் உங்கள் அப்பாவை, அதனால அதுக்கு பிராயசித்தமாக நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உதவி பண்ணுறேன் அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. இப்போ இவங்க இந்த குடும்பம் இங்கே வந்துட்டாங்க, இப்போ ஹாப்பியாக இருக்காங்க.